ஹாய்ங்க, hello and welcome to Lakshmi Vanthachu YouTube channel. இன்றைக்கி விலாக் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி விலாக் தாங்க. திருப்பதிக்கு நான் மட்டும் தனியாக போயிருந்தேங்க. ஃபஸ்ட் டைம் நான் லைஃப்பில் இதான் திருப்பதிக்கு தனியாக போகிறது. ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு போயிருக்கேன். பஸ்ஸில் தாங்க <clears throat> போயிருந்தேன். அங்கே திருத்தணி பக்கத்தில் ஒரு இடத்துல வந்து மார்னிங் நிறுத்தினாங்க. நான் வந்து காலையில் ஒரு 7:30க்கெலாம் நான் கிளம்பிட்டேன். நான் பஸ் வந்து எனக்கு கிடச்சிருச்சு, சீக்கிரமாகவே கிடச்சிருச்சு. போயிட்டு ஒரு 5 மினிட்ஸில் கிடச்சிருச்சு. லைட்டாக டிஃபன் மட்டும் பண்ணிவிட்டு 2 இட்லி, ஒரு வடை, ஒரு சூடாக ஒரு காஃபி சாப்பிட்டுட்டு அன்றைக்கி டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. தனியாக போகிறதுனால நமக்கு திடீர்னு ஏதாவது ஒரு உடம்பு முடியலனா கூட ஒரு கம்யூனிகேஷன் வேணும் இல்லையா? மேபி அந்த திருப்பதிக்கு போயிட்டு வந்த எஃபெக்ட் என்னன்னு தெரியல, கொஞ்சம் கோல்டாகிடுச்சு. இந்த மாதிரி ரோடெலாம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு வராங்க. அழகாக இருந்ததுங்க. இந்த மலையை பார்க்கும்போது திருப்பதிக்கு வரோம் அப்படின்றது ஸ்டார்ட் அந்த ஃபீல் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மேபி ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் கூட வரும்போது நம்ம நிறைய பேசிட்டு வருவோம், இதெல்லாம் கவனிக்க மாட்டோம். ஃபஸ்ட்டு தாயாரை பார்க்கறதுக்காக கீழே அலமேலு மங்காபுரம் தாங்க போயிருந்தேன். நான் வந்து அங்கே வந்து ஒரு 10:20க்கெலாம் ரீச் ஆகிட்டேன். பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு 10:20க்கெலாம் நாங்கள் ரீச் ஆகிட்டேன். ரொம்ப சீக்கிரம் சட்டு சட்டுன்னு பார்த்துட்டேங்க. நான் வந்து தாயாரை பார்க்கறதுக்கு புக் பண்ணி வைக்கல. நான் அங்கே போயிட்டு தாங்க 200 ருபீஸ் டிக்கெட் வந்து எடுத்துக்கிட்டேன். போனோடனே என்ட்ரன்ஸ்லேயே ஃபோன்லாம் கொடுக்குற அந்த கேபின் இருக்குது. அங்கே கொடுத்துட்டு அப்படியே எதிர்க்கவே நம்ம டிக்கெட் கவுண்டர் இருக்குது, அங்கே போக வேண்டியது தான். எனக்கு வேறு அங்கே தனியாக போயிட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு வேறு கொஞ்சம் ஒரு மாதிரி தயக்கமாக இருந்தது. இது வரைக்கும் நான் பப்ளிக்கில் எதுவும் வீடியோ எடுத்ததில்லை. அதுவும் தனியாக இருந்ததுனால கொஞ்சம் பயமாக இருந்தது, யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்ட்டு. இப்போ தாங்க சாமியை பார்த்துட்டாச்சு. சாமியை பார்த்துட்டு வெளியில் வந்துட்டேன். டைம் வந்து ஒரு 15 மினிட்ஸ் தாங்க. சாமியை பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. தாயாரை பார்த்துட்டு அங்கேருந்து பஸ் ஏறி மேல் திருப்பதிக்கு, ஆக்சுவலாக அங்கேருந்து டைரக்ட் பஸ்ஸு கிடையாது. அங்கேருந்து மறுபடியும் திருப்பதி பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு அங்கேருந்து மேல் திருப்பதிக்கு பஸ்ஸு ஏறணுங்க. மேல் திருப்பதிக்கு பஸ் ஏறும்போதே கீழேயே வந்து அப் அண்ட் டவுனுக்கு டிக்கெட் கொடுத்துட்றாங்க. நம்ம ரெண்டுமே சேர்த்தே வாங்கிக்கலாம். அதோட வேலிடிட்டி வந்து 3 டேஸ்க்கு இருக்குங்களாம். மேல் திருப்பதி ஏறும்போது ஃபஸ்ட்டு அந்த பிரிட்ஜ் மேலே ஏறும்போதே பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள் அருவி செம்மையாக இருந்ததுங்க. அதுவும் அந்த அப்படியே வெள்ளி கம்பி மாதிரி விழுந்துட்டு இருந்தது. இந்த அருவி வந்து நாங்கள் ரிட்டன் நான் வரும்போது அது பக்கத்தில் தாங்க பஸ் வந்தது. ஆனால் என்னால் அப்போ வீடியோ எடுக்க முடியல. அந்த கிட்டையே அந்த தண்ணி ஊற்றுறதெல்லாம் நல்லா செம்மையாக இருந்ததுங்க பார்க்கறதுக்கே. நல்லா நல்ல ஒரு ஃப்ரெஷ் ஃபீலிங்காக இருந்துச்சு. அந்த பிரிட்ஜு ஏறும்போதே அந்த மலையிலேருந்து தண்ணி நிறைய இடத்துல சின்ன சின்ன அருவிங்க நிறைய இருக்குங்க. மேபி அந்த மழை பெஞ்ச எஃபெக்டாக என்னன்னு தெரியல.
அங்கங்கே சின்ன சின்ன இடத்துல தண்ணி. இதை பாருங்க, இந்த சைடில் கூட இன்னொரு ஒரு அருவி இருக்கு பாருங்க. அந்த மாதிரி நிறைய அருவி போயிட்டே இருந்துச்சுங்க. தண்ணி நிறைய ஊற்றிக்கிட்டே இருந்துச்சு. இந்த பஸ்ஸில் வந்து நான் ஃப்ரண்ட்டில் டிரைவர் பக்கத்தில் ஆப்போசிட்டாக அந்த சீட்டில் தாங்க நான் சீட் கிடச்சது எனக்கு. ஐயோ, ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது எனக்கு. அந்த அந்த ஃபீலை எப்படி சொல்கிறதுனே தெரியல. நம்மளுக்கு தனியாக ஒரு ரெக்கை முளைச்சி வானத்தில் பறக்கும்போது நமக்கு எப்படி ஒரு இருக்கும், அந்த மாதிரி இருந்ததுங்க. எனக்கு அந்த ஃபீல் வந்து எப்படி சொல்கிறது, எக்ஸ்போஸ் பண்ணுறது தெரியல. பஸ் என்னவோ டிரைவர் தாங்க ஓட்டினாரு. ஆனால் நான் அதை பார்த்துட்டு வந்துடும்போது டிரைவரே கொஞ்ச நேரத்தில் கேட்டுட்டாரு. நம்ம நம்ம முகம்தான் காமிச்சு கொடுத்துருமே. டிரைவரே கேட்டார், என்னம்மா தனியாக வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். ஆமாம் சார் அப்படின்னேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, போயிட்டு புக் பண்ணிட்டீங்கல்ல, லைனில் கரெக்டாக போயிட்டு அங்கே கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, லைனில் போய் நின்று சாமி பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்துடலாம்மா, கூட்டம்லாம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு டிரைவரும் சொல்லிகிட்டே வந்தார். நம்ம முகமே காமிச்சு கொடுத்துருதுங்க நம்மளோட அந்த ஃபீல் எல்லாத்தையுமே. அதனால தான் எனக்கே கொஞ்சம் யோசனையாக இருந்தது. ஃபஸ்ட் டைம் நம்ம போகிறோமே, யாராவது ஃப்ரெண்டு யாராவது ஃபேமிலியில் யாராவது கூட கூட்டிகிட்டாவது போகலாமான்னு யோசித்தேன். போய் தான் பார்ப்போம், ஒரு தடவை நம்ம ட்ரை பண்ணி தான் பார்ப்போம் அப்படின்னு தோணுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. மேபி பேச்சு துணைக்கு யாருமே இல்லாததால எல்லாத்தையுமே பார்த்து ரசிக்கிறதுக்கு நல்லா இருந்தது. நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து உங்களை தனியாக நீங்கள் திருப்பதி போங்க நான் அப்படி சொல்லலை. உங்களோட ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் ஹெல்த் பெஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தைரியமாக நம்ம போகலாம். ஆனால் டிக்கெட்லாம் நம்ம புக் பண்ணிவிட்டு நம்மளுக்கான மெடிக்கல் என்னென்ன தேவையோ மெடிசன்ஸ்லாம் நம்ம எடுத்து நம்ம கரெக்டாக எல்லாத்தையும் ப்ராப்பராக எடுத்து வச்சுட்டு போகணும். ஏன்னா நான் போன அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் வந்து புயல் மழை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதுவாக சொல்லியிருந்தாங்க. பயங்கர ஸ்பீடாக வேற போனாருங்க டிரைவரு. அந்த வளைவளைவாக இடத்துல வந்து ஸ்பீடாக போகும்போது ரொம்ப நல்லா இருந்தது. அதுவும் ஃப்ரண்ட் வியூ சூப்பராக இருந்தது. நிறைய குரங்குங்க இருந்ததுங்க. நான் காமிக்கிறேன் பாருங்கள். குரங்குங்களாம் நிறைய இருந்துச்சு நடுவில் நடுவில். அந்த மலையே வந்து பெருமாள்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்லேயே வந்து தனியாக அனுப்புறதுக்கு ஃபஸ்ட்டு பயந்தாரு தான். ஏன்னா எனக்கு கொஞ்சம் மெடிக்கல் இஷ்யூஸ் இருக்குது, அதனால கொஞ்சம் பயந்தார். நான் தான் இல்லை இல்லை நான் போய் தான் தீருவேன். ஏன்னா அதுக்கு முன்னால் புயலுன்னு வேற சொல்லியிருந்தாங்க, புயல் மழைன்னு வேற சொல்லியிருந்தாங்க. கரெக்டாக நான் வந்து போகிறதுக்கு முன்னால் நல்லா மழைங்க. ஆனால் நான் திருப்பதிக்கு போன அன்னைக்கு ஒரு சொட்டு மழை இல்லை, ஒரு சின்ன காற்று புயல் ஒன்றுமே இல்லைங்க. எல்லாம் நான் கீழே எங்கள் வீட்லேயே அவர்கிட்ட சொல்லிட்டு தான் போனேன், எல்லாம் மேலே இருக்கிறவர் பார்த்துப்பாரு, மேலே இருக்கிறவர் பார்த்துப்பாருன்னு சொல்லிட்டு. உண்மையாலுமே பெருமாள் வந்து நம்பினவங்களுக்கு கைவிட மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா குரங்குங்க பாருங்க ரோட்லேயே, இந்த சிங்கமுக குரங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதாங்க. மேலே திருப்பதிக்கு வந்தாச்சுங்க. அந்த கோபுரம் அதெல்லாம் பார்க்கும்போதே எனக்கு அப்படியே கை காலெல்லாம் சில்லுன்னு ஆயிடுச்சு எனக்கு.
எப்படி உள்ளே போயிட்டு எப்படி சாமி பார்த்துட்டு வரப்போகிறது, மேலே போக போக ஒரு பயம் கூடிட்டே இருந்துச்சு. அது ஆட்டோமேட்டிக்காக ஃபஸ்ட் டைம் இருக்கிறதுனால அப்படி இருக்க தான் செய்யும் இல்லைங்களா? அந்த ஸ்ரீனிவாச மண்டபம் வந்து நல்லா பெயிண்டெல்லாம் அடித்து செம்மையாக இருந்ததுங்க. வியூ வந்து என்னமோ ஒரு பெரிய ஒரு ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்கங்க.
ஹாய்ங்க. 300 rupees ticket, ஆன்லைன் டிக்கெட் எடுத்திருந்தேன் இல்லையா? அந்த லைன் வந்து இதுக்குள்ளே தான் போகுது. பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்குள்ளே தான் நான் போய் இப்போ ஜாயின் பண்ணணும். நான் பேசுறது கேட்குதா தெரியல. ஓகே, பாய். மொபைல்லாம் உள்ளே கொடுத்துருவேன். அதுக்கப்புறமா வந்து மீட் பண்ணுறேன். பாய்.
முகமே எப்படி பயந்த மாதிரி தெரியுது பாருங்க. இப்போ பெருமாளை பார்த்தாச்சுங்க. அவ்வளோதான். ஃபைனலாக லட்டெல்லாம் வாங்கியாச்சு, ஃபோனும் வாங்கியாச்சு. இந்த தனியாக போனதில் பெரிய ஒரு மைனஸ் என்னென்னா, எல்லாத்துக்குமே நம்ம தான் போய் நிற்கணும். லட்டு லைனுக்கு நம்ம தான் நிற்கணும், ஃபோன் வாங்கணும் நம்ம தான் நிற்கணும், அங்கே உள்ள ஃபோன் கொடுக்கணும் நம்ம தான் நிற்கணும். ஒரு ரெஸ்ட் ரூம் போகிறதா இருந்தால் கூட நம்ம கொண்டு போனதெல்லாம் கேரி பண்ணிட்டு போகணும். அங்கே யாரையுமே நம்பி கொடுக்க முடியல. இதெல்லாம் ஒரு மைனஸுங்க. பட் ஆனால் போயிட்டு வந்தது ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்ததுங்க. நினச்சே பார்க்க முடியல. நான் இன்னொரு வாட்டி தனியாக போகணுன்னு முடிவு பண்ணியிருக்கேன். 2 ஹவர்ஸ் அதாங்க ஆச்சு. லைட்டாக பசி எடுத்தது. என்னால் ரொம்ப எதுவுமே வெளியே சாப்பிட முடியல. ஸோ அந்த காரப்பொரியை பார்த்துட்டு ஒரே ஒரு காரப்பொரி மட்டும் வாங்கி உட்காந்து ரிலாக்ஸாக சாப்பிட்டுட்டு 10 நிமிஷம் மனசார பெருமாளை வேண்டிக்கிட்டு, ஏன்னா உங்களுக்கே தெரியும் பெருமாளை பார்க்கறதே பெரிய விஷயம். அங்கே நின்று நம்ம எதுவுமே வேண்ட முடியாது. வெளியில் வந்துட்டு பொறுமையாக கோபுரத்தை பார்த்து நம்ம மனசார நம்ம வேண்டிட்டு நான் வந்துட்டேன். அந்த பொறி அவர் கேட்டார், எந்த ஊருங்கங்க நீங்கன்னு, திருவள்ளூர் அப்படின்னு. அங்கே பிளாஸ்டிக் எதுவுமே கிடையாதுங்க. தெரியும் உங்களுக்கு திருப்பதியில் பிளாஸ்டிக். அந்த ஸ்பூன் கூட கொடுக்கல. ஜஸ்ட்டு அந்த பொறி அப்படியே தான் மடித்து கொடுக்குறாங்க. வந்து நல்லா நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்கங்க திருப்பதி. போகும்போது நான் கருடரை பார்க்க முடியல. இப்போ ரிட்டர்ன் வரும்போது கருடரை பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.